வீட்டில் தோசை மாவு இருந்தால் மட்டும் போதும், நல்ல புசு புசுன்னு சூப்பரான இனிப்பு பணியாரம் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். வெறும் அரை மணி நேரத்தில் வீட்டில் உள்ள பொருள் வச்சு சாஃப்டான பணியாரம் ரெடி பண்ணிடலாம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 2 கரண்டி அளவுக்கு தோசை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. பணியாரம் நல்லா உப்பி வர்றதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு முட்டையாக உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பணியாரம் நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி எதுவும் சேர்க்காம முட்டையோட மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. இனிப்பு பணியாரத்துக்கு இப்போ நம்ம பாகு காய்ச்சிடலாம். அதுக்கு ஒரு கட்டி வெல்லத்தை சின்னதாக உடச்சி இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்சம் கூட வெள்ளைக்கட்டி இல்லாமல் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெள்ளைப்பாகு கூட ஒரு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது சூடாக இருக்கும் போதே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவில் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு லைட்டாக சூடாக இருக்கும் போதே மாவு கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் லேட்டானாலும் பாகு வந்து இறுகி போயிடும். அப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் குயிக்காக பண்ணிடுங்க. வெள்ளைப்பாகு கூட மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு நல்லா தளர்ந்து வரும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த மாவை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு பணியாரம் நல்லா புசு புசுன்னு வரும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரம் வந்து ஊற்றி எடுத்துடலாம். பணியார சட்டியை லோ ஃப்ளேமில் அடுப்பில் வச்சுருங்க. எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் பணியாரம் வந்து ஈவனாக வெந்து வரும். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பணியாரம் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. அப்போ தான் பணியாரத்துக்கு உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். 2 நிமிஷம் வெந்தால் போதும், அடிப்பக்கம் நல்லா வெந்துடும். இப்போ இன்னொரு பக்கத்தை நம்ம திருப்பி போடலாம். ஒன்று ஒன்றா திருப்பி போடுங்க. மெதுவாக செய்யுங்க. அப்போ தான் பணியாரம் உடையாமல் நமக்கு உருண்டையாக கிடைக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், நம்மளோட இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.